தமிழ் சினிமாவுக்கு போராத காலமா அல்லது சினிமா பிரபலங்கள் வாங்கி வந்த சாபமான தெரியல. அண்மை காலமாக சினிமா பிரபலங்கள் அடுத்தடுத்து விவாகரத்து செய்யும் நிலையில் இவர் விவாகரத்து செய்ய போகிறார் என்கிற தகவலைத்தான் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது ஃபேக் நியூஸா என்று ரசிகர்கள் வலைதளத்தில் அதிர்ச்சியோடு வளைய வருகின்றனர். ஆஸ்கர் விருது பெற்ற இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானும் அவரது மனைவி சாய்ரா பானுவும் இருபத்தி ஒன்பது வருட திருமண வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக அறிவித்தனர். இசை புயல் ar rahman உலகளவில் இசை சாதனை படைத்து பல விருதுகளை வென்றிருக்கும் இவர் சாய்ரா பானு என்பவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு திருமணம் செய்திருக்கிறார். இவர்களுக்கு ரஹீமா, ரதிஜா என்ற இரண்டு மகள்கள், அமீன் என்ற ஒரு மகனும் உண்டு. ar rahman எப்போதுமே தன் குடும்பத்துடன் அன்பாக வலம் வருபவர். இவர்கள் இருவரும் இதுவரை எந்த இடத்திலும் ஒருவரையொருவர் விட்டுக் கொடுத்ததில்லை. தான் சினிமாவில் சாதிப்பதற்கு காரணம் தன் மனைவியின் ஒத்துழைப்பும் புரிதலும் தான் காரணம் என்று ஏ ஆர் பல மேடைகளில் பகிர்ந்திருக்கிறார். இந்த நிலையில் ஏ ஆர் ரஹ்மானின் மனைவி சாய்ரா நேற்றிரவு ரகுமானை பிரிவதாக அறிவித்திருக்கிறார். நேற்று சாய்ரா பானுவின் வழக்கறிஞர் வந்தனா ஷா தம்பதியர் பிரிந்து செல்வது குறித்து அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டார். அந்த அறிக்கையில், திருமணமாகி பல வருடங்களுக்கு பிறகு திருமதி சாய்ரா தனது கணவர் ஏ ஆர் ரஹ்மானை விட்டு பிரிவதற்கான கடினமான முடிவை எடுத்துள்ளார். இருவருக்குள்ளும் ஆழ்ந்த அன்பு இருந்த போதிலும் இருவருக்கும் இடையே நிரப்ப முடியாத இடைவெளி ஏற்பட்டிருப்பதால் இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும், இந்த கடினமான காலகட்டத்தில் மக்களிடமிருந்து தனி உரிமை மற்றும் புரிதலை மட்டுமே எதிர்பார்ப்பதாகவும், ஏனெனில் அவர் தனது வாழ்க்கையில் இந்த கடினமான அத்தியாயத்தை கடக்க இருக்கிறார் என்று குறிப்பிட்டார். இன்று அதிகாலையில் மனைவி சாய்ராவின் வழக்கறிஞர்கள் பகிரங்க அறிக்கையை வெளியிட்ட பிறகு பிரிவை குறித்து ar rahman மௌனம் கலைத்தார். எக்ஸ் தளத்தில் அவரது பதிவில், நாங்கள் முப்பது வருடத்தை எட்டுவோம் என்று நம்பினோம். ஆனால் எல்லாமே கண்ணுக்கு தெரியாத முடிவாக தெரிகிறது. கடவுளின் சிம்மாசனம் கூட உடைந்த இதயங்களின் பாரத்தால் நடுங்கக்கூடும். ஆனாலும் இந்த நொறுங்குதலில் நாங்கள் தவிக்கின்றோம். துண்டுகள் மீண்டும் தங்கள் இடத்தை கண்டுபிடிக்கவில்லை என்றாலும் இந்த பலவீனமான அத்தியாயத்தில் நாங்கள் நடக்கும்போது உங்கள் கருணைக்கும் எங்கள் தனியுரிமைக்கும் மதிப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏ ஆர் ரஹ்மானின் மூன்று பிள்ளைகளும் இவர்களின் முடிவு எங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த நேரத்தில் எங்கள் தனியுரிமையை மதிக்குமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் புரிதலுக்கு நன்றி என்று பதிவிட்டுள்ளனர்.